ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க. வாழ்க்கையில வளமோ நலமோ கஷ்டமோ நஷ்டமோ விழுந்த போதிலும் சரி எழுந்த பொழுதும் சரி கடவுளை தவிர நமக்கு யாருமே துணை இல்லை. இது வந்து எப்பயுமே மனசுல வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியை பிறந்த சின்னவங்களோ பெரியவங்களோ உண்மையான அன்பை பார்த்ததில்லை. ஆனா நீங்க ஒரு நாளும் ஒருத்தருக்கு கூட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்ததில்லைங்க. தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமா வச்சிருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ எல்லாமே இப்ப வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே அவங்களுக்காக இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க வந்து யாருக்குமே தெரியப்படுத்த மாட்டீங்க. ஆனா உங்களை பாக்குறவங்க எல்லாம் நீங்க ஒரு சுயநலவாதி, பாக்குறவங்களுக்கு நீங்க இவனுக்கு என்னப்பா குறை, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இவங்களுக்குலாம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. சில பேர் வந்து உங்களை நல்ல விதமாவும் பேசுவாங்க, அதே மாதிரி தூக்கி எறிஞ்சும் பேசுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம இன்ன வரைக்கும் ரிஷபம் வந்து ஒரு வாழ்க்கைய ஒரு மாதிரி பிடிமானத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நம்மளை நல்ல வகையில பேசினவங்களுக்கு சந்தோஷம் தர மாதிரி வாழணும். ஒரு நாள் நம்ம தூக்கி பேசினவங்களுக்கு வாய் மூடிய அளவுக்கு வாழணும். அதற்கு கடவுள் வெளி வழி கொடுப்பார். அதை நோக்கி நம்ம நகரும் வகையில நம்ம எவ்வளவு கடினமான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, அதை சமாளிப்போம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் ரிஷபராசிக்காரவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிக மிரள வைக்கக்கூடிய பத்து யோகங்க. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த நாட்களை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தாங்க. அதாவது தமிழ் புத்தாண்டுல முதல் மாதம் சித்திரை மாதம் சிறப்பா நமக்கு இந்த வருஷத்தை தொடங்கி வைக்க போகுதுங்க. சிரமத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல யோகத்தை எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த யோகமான நாட்கள்ல சில விஷயங்கள்ல எப்படி தவிர்த்து விடணும், இது எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே நீங்க சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றவங்க. அட போமா, சிவபெருமானுடைய அனுகிரகம் எங்கிருந்து, நாங்க ஏன் இப்படி இருக்க போறோம் அப்படின்னு நீங்க சிவபெருமானை உண்மையான வாழ்க்கை முறையை நினைச்சு பாருங்க. எப்பவுமே எளிமையும் எளிமையின் கடவுள். கஷ்டங்களும் நஷ்டங்களும் சாதாரணம் அப்படின்னா அவர் கடந்து போகக்கூடியவர் தான். ஏன்னா என்ன நடந்தாலும் சரி முதல்ல அமைதி காப்பார், அதுக்கப்புறம் பொறுமை எல்லை மீறப்பதான் ருத்ர தாண்டவம் ஆடுவாரு. அவருடைய அனுகிரகம் பெற்றப்ப கொஞ்சம் சோதனைகள் வரத்தாங்க செய்யும்.
அதை சாதனைகளா மாத்துறது உங்களுடைய குணாதிசயம் தானே. அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கை நெறிப்படுத்தணும் அப்படின்னா இவரை அனுதினமும் வழிபாடு செய்யணும். அப்படி பார்க்கறப்ப உங்களுக்கான பலன் சொல்லும் போது உங்களுடைய தெய்வத்தோட வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவை எப்படிங்க செய்ய முடியும்? தொடங்கவும் முடியாது. அந்த வகையில திங்களை சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை சூடிய வாகனே, அரியவரை உரைக்கும் நேசனே, ஆக்கும் பொருட்டு பிரம்மனே, காக்கும்போது மாலவனே, நீக்கும்போது காலனே, நீக்கமர நிலையோனே, மறப்பேனோ அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குதுங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. எல்லாம் வல்ல சிவபெருமானை கடைசி வரைக்கும் நீயே எனக்கு துணை, இந்த உடல்ல விட்டு உயிர் போன பிறகும் நான் உன்னையே சரணாகதி அடைவேன் அப்படிங்கிறது தான். அந்தாவது நீங்க நாடுவது சிவனை. நீங்க ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் அந்த சிவபெருமான காலத்தான் பிடிப்பீங்க. அப்படின்னா நன்மை வந்து உங்களுக்கு தீமை வந்தா என்னங்க? எதை பற்றியும் கவலையே படாதீங்க. எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்னுடைய சிவபெருமான் பார்த்துப்பாருன்ட்டு விட்டு வேலையை பாருங்க. இப்ப ரிஷபம் யோசிப்பீங்க, விடவா வேலையை பார்க்கவா? கஷ்டத்தை விட்டுருங்க, உங்க வேலையை பாருங்க, அது நன்மையா மாறும். சரிங்க, உங்களுடைய தெய்வத்தை வணங்கியாச்சு. இப்ப இந்த சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி பிறகு நடக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு நீங்க உங்க ஜாதகத்தை நீங்க வந்து கொடுக்கல, உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, என்ன தொழில் பண்றீங்கன்னு தெரியாது, உங்களுடைய பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த இடம் தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் பொதுவா பலன் சொல்ல முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசியில சித்திரை மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கு உட்கார்ந்துருக்காங்க அதை பார்த்து தான் நம்ம அந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான மாற்றம் பண்ண போறாங்க அதை பொறுத்து தான் ரிஷப ராசிக்கு நூத்துக்கு ஒரு எண்பது சதவீதம் பொது பலன்களை அழகா கணிச்சு சொல்ல முடியும். அந்த வகையில ரிஷப ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிர சிர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி ஒட்டு மொத்தமா ரிஷபத்திற்கு உண்டு. ஸோ நம்மளுடைய சொல்லக்கூடிய பயணங்கள் இவங்க எல்லாருக்குமே பொருத்தமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில ராசியில குரு பகவான் ஆரம்பமே அசத்தல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க ராசியில குரு இருக்கிறாரு. உங்களுக்கு கோடி நன்மை தாங்க. அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அதாவது ஒரு கைப்பிடி மண்ணும் வாங்கினாலும் அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் வேணுங்க. அடுத்து பஞ்சமஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான், தொழில்காரகனாகிய சனி பகவான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில, அதாவது சனீஸ்வர பகவான் தொழில்காரகன், அவர் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான். என்னம்மா லாபஸ்தானத்துல பாம்பு கிரகம் இருக்காரே அப்படின்னு நீங்க பயப்படாதீங்க. அவர் கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இவருடைய அனுகிரகம் தேவை. அவர் வந்து வக்ரகதியில இருக்காருங்க. அதே மாதிரி நவகிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், ராகு பகவான், சூரிய பகவானும் வக்ரகதியில சு சூரிய பகவான் வந்து உங்க மூணு பேரும் கூட்டணியில வந்து லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்ததா அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் வலம் வராருங்க. நவ கிரகங்களும் இப்படி வலம் வரக்கூடிய நிலையில இந்த மாதிரியான கிரக மாற்றம் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. சூரிய பகவான் லாபஸ்தானத்துல அயன சயன போக ஸ்தானத்துக்கு மாற போறார். அதே மாதிரி பாம்பு கிரகமான ராகுவும் கேதுவும் ஃபர்ஸ்ட் வந்து ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கும், கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுபஸ்தானத்துக்கும் மாறுறாருங்க. அடுத்ததா புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போக ஸ்தானத்துக்கு மாற போறார். கிரக நிலவரம் வந்து கிரக மாற்றம் வந்து இப்படி இருக்கக்கூடிய நிலையில எல்லார்கிட்டையும் பொறுமையா, எல்லார்கிட்டையும் இனிமையா, எல்லாரையுமே கவரக்கூடிய தோற்றத்தையும் கவரக்கூடிய கனிவான பேச்சையும் தெளிவான சிந்தனையும் எல்லாருமே இருந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரியா எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரவங்களே உங்களுக்கு தரக்கூடிய பத்து யோகம் அப்படிங்கிறது என்னன்னு லிஸ்ட்டை போட்ட மாதிரி பார்த்தரலாங்க. கோச்சார ரீதியாக பார்க்குறப்ப பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குதுனால ரிஷப ராசிக்காரவங்களே முதல் விஷயம் முதல் யோகம் பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காதுங்க. இரண்டாவது விஷயம் அவர் அபரிமிதமான நற்பலன்களை தரக்கூடியது இந்த காலகட்டங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. கெட்டது ஏதாவது இருந்தா கூட அது நல்லதாவே மாறுங்க. மூன்றாவது தொழில்ல வளர்ச்சி இருக்குங்க. வேலை திருமணம் பற்றிய இனி கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. திருமண யோகம் கைகூடு வருதுங்க. அடுத்ததா நான்காவது விஷயம், போன காலகட்டத்துல கஷ்டம் இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்துல அற்புதமா இருக்க போகுதுங்க. தொழில் ரீதியா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல பல வளர்ச்சி காண போறீங்க. அடுத்தது ஐந்தாவது விஷயம், எல்லா விதங்களிலும் புதிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஆறாவது விஷயம், அலைச்சல் விலகுதுங்க, அசௌகரியம் விலகுது. அதே மாதிரி குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல பண வரவு உங்களுக்கு பல வழிகள்ல வந்து சேருங்க.
ஏழாவது விஷயம், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. எட்டாவது விஷயம், பொருளாதாரத்துல வளர்ச்சி உருவாகுது. நல்ல நட்பு, நண்பர்களுடைய ஆதரவு, உறவுக்காரங்கள் மத்தியிலேயே செல்வாக்கு கைகூடி வரப்போகுதுங்க. அடுத்தது ஒன்பதாவது விஷயம், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய வளர்ச்சி நிதி நிலையில இந்த காலகட்டத்துல ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க. பண வரவுங்கிறது அபரிமிதமா இருக்கும். அடுத்தது பத்தாவது விஷயம், எதை செய்யறதா இருந்தாலும் சரி நமக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும் இல்லைங்களா? இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் குறையுதுங்க. எதிர்பாராத பண வரவு இருக்குது. வரவே வராதுன்னு நினைச்சப்பா சொத்து உங்க கைக்கு வரப்போகுது. லாபம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரப்போகுது. நகை நட்டு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு கை கூடும். உடனடியா நல்ல பலன்களை கொடுக்க முடியும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுது. நல்ல வருமானம் கிடைக்க போகுது. வேலை மாற்றம் பண்ணலாம், வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்றேன்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணா சின்ன முயற்சியில கூடிய நல்ல வேலை கிடைக்கும். நல்ல பலனை அனுபவிப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா புதுசா தொழில் தொடங்கலாம்ப்பா அப்படின்னு நினைச்சவங்க, இந்த சம்பளம்லாம் நமக்கு பத்தாது அப்படின்னு நினைச்சவங்க இப்ப நினைச்ச மாதிரியே புதிய தொழில் தொடங்குவதற்கு அதிர்ஷ்டம் உண்டாகுதுங்க. ஒட்டு மொத்தமா ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். மிகவும் சாதகமான காலகட்டம்னு சொல்லலாம். பெருசா கவலையே பட வேண்டாங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். வேலை, குடும்பம், நிதிநிலை எல்லாத்துலயுமே திருப்தியா இருப்பீங்க. ஏன் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான காலம் வந்து. ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில பயன்படுத்திங்கன்னா அது நல்லதாவே நடக்குங்க. எதிர்பார்ப்பங்கள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தரக்கூடிய பத்து யோகங்கள் லிஸ்ட் போட்ட மாதிரி நம்ம பார்த்தாச்சு. இன்னும் பா இப்ப வந்து சிலப்பா ஒரு சில விஷயங்களை பாத்தரலாங்க. ரிஷபத்திற்கு சமூகத்துல காரியங்கள்ல தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரை பெற போறீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகள்ல உதவி கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வசதி வாய்ப்புகள் வந்து உண்டு. மாறுதல்கள் செஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு திருமணம் வாங்கிட்டு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க, கனவு கண்டுட்டு இருப்பீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல புத்திர பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கிடையே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மாதிரி கசப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா இந்த இப்ப வந்து ஒற்றுமை அதிகமாக போகுதுங்க. அந்யூன்யம் பெறப்போகுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடக்க போறீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல மேலதிகாரிகள்கிட்ட அவங்க கிட்ட பார்வை வந்து உங்ககிட்டயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால உங்களுக்கு பாராட்டுகள் கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. கவலைப்பட வேண்டாம். பார்த்துட்டு இருக்காங்கிறது கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து நல்ல பேர் தான் கிடைக்கும். ஊழியர்களுடைய எதிர்பாராத உயர்வு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கூட வேலை பார்க்குறாங்க, அவங்க ஆதரவா இருப்பாங்க. சொந்தமா தொழில் செய்யறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க, ஆண்களோ பெண்களோ குத்தகை முறையில வியாபாரம் செய்யறவங்க அதிக லாபம் பெறுவீங்க. அதே மாதிரி மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில இருக்கவங்களுக்கு வளம் பெறக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஏற்படுத்த நிலுவை காரணங்களை அடிப்பதற்காக வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதுசா சொத்து வாங்குறதுக்கு அதுக்கு யோகமும் இருக்கு. திரும்பவும் சொல்றேங்க, ரிஷப ராசிக்காரங்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். குறிப்பா பண வரவுக்கு கொஞ்சம் பங்கம் இல்லாம காலகட்டம்னே சொல்லலாம். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. அரசாங்க வேலையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா இருக்க போகுது. தந்தை வழி உயர்வால ஆதாயம் உண்டு. பண வரவுங்கிறது உயர்வா இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாக்கும், உற்சாகத்துக்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி உறவுக்காரங்களுடைய வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவுக்காரவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சுக்குங்க. அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையே அவசியம். செவ்வாய் பகவானுடைய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இல்லை. அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை இல்லாம போகிறது, அவங்களுடைய மறைமுக ஆதாயம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு கெட்டது பண்ணுன்னு வந்தாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் சாதகமா முடியுங்க. அதுல முக்கிய முடிவு வந்து துணிச்சலா எடுக்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்க மனைவி, மகள், மகன் எல்லாருமே குடும்பமே பக்க பலமா இருக்க போறாங்க. குறிப்பா எதிர்பாலினம் உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. அதாவது ரிஷப ராசிக்கு பெண்களுக்கு கணவராலையும் ரிஷபராசி ஆண்களுக்கு மனைவியாலையும் பலம் கூடும். அதே மாதிரி சாதகமான நேரத்துல ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுங்க. அந்த வகையில ரிஷபராசி விலை உயர்ந்த நகையோ பொருளையோ இரவல் வாங்கவே கூடாதுங்க, கொடுக்கவும் கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீட்டுல பொருட்களுக்கு ரொம்ப வந்து சேர்க்க, அதாவது ஆடம்பர பொருட்கள் வந்து சேர்க்காதீங்க, ஆடம்பரமா செலவு பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்துல சேர்த்து வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்க கோரிக்கைகள் வந்து அலுவலகத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்த தடைகளும் விலக போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. விற்பனையில லாபம் கிடைக்குதுங்க.
அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தை விருப்பப்படுத்தக்கூடிய நிலை இருந்தால் அந்த முயற்சிகள் இந்த நேரத்துல செய்யலாம். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் பெரும்பகுதி மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கும். கணவன் கிட்ட இருந்த எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடிய போகுதுங்க. உறவுக்காரர்கள் மத்தியிலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாக போகுதுங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரங்கள்: வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரவேஸ்வரரை வழிபாடு செய்வதும் நலம் தரும், வளம் கூடும். உங்க வாழ்க்கையில வளமா மாற போகுதுங்க. இந்த வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கங்க. வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி போற்றி.